என்ன பொம்பளை கிட்ட தனியா பேச்சு அக்கா நீங்க இந்த மாதிரி அக்கா தங்கச்சி பேசி பழகு அதான் உனக்கு நல்லது நம்ம கடைக்கு நல்லது டேய் என்ன காத்திறங்கிருக்குது முதல்ல நீங்க ஒரு சேர் கொண்டு வந்து போடு புல்லு நீ காத்தடி அத பாத்தடி

தெய்ய கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால அதை செய்ய முடியadra கற்பனையில நினைத்திட்டு இருந்தே காத்து அடிச்சு கெடுத்துட்டேடா பாடுவா வர வர இந்த வீடியோ கரங்கள நம்ப முடியல இது கரெக்டா இருக்கானு பாத்துறோம் ஹ ஹச்சு ஆச்சு ஆச்சு என்னடா இது இந்த அடிக்குற வேலைய நான் ஒரு படத்தோட நீலா 14000 அடி

போாவுக்கும் பாட்டிக்கு ஊத்துறது ரொம்ப விசேஷம் யாரும் ஊத்துறாங்களோ அவங்களுக்கு ஆயுச கட்டியா இருக்கும் சீக்கிரம் கடையில் நடக்கும் அப்படியா ஏண்டா விட்டு ரெண்டு பேரை விளக்குற தள்ளி ஐம்பத்தி ஒன்பது ஊத்தியாச்சு நின்று யாராவது ஒருத்தர் வாங்க இந்த இவர் ஊற்றுவாரு ஏ நமக்கு இதுக்கிட்ட வம்பு அண்ணே பொண்ணு பாட்டி சொந்தம் ஆ சீக்கிரம் ஊற்றுங்க உறவு நெருங்கும் ஆ அண்ணே குடத்த வைங்க அண்டா அவளை அப்பதான் அப்போதான் விசேஷமா இருக்கான் ஏதோ அவ்வளவு பெருசா இருக்கா டாராவதுல ஊற்றுங்க இந்தாங்க மாலை தாத்தா நீயும் பாட்டி நீடூலி வாழ்க ஓகே யுடி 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 யுடி

யோ கரி கிட கர்ற கொஞ்ச வரியிலா எடுபிடி என்னடா இதெல்லாம் இதல்லா இது பட்டுப்படுவங்க அது படுவங்க நான் என்ன ஆட்டு கொடல் நான் சொன்னேன் என்ன விஷயம்டா ஐயா கோமா இருக்கீங்க நாளைக்கு வரேன் டேய் இறா என்ன விஷயம்னு சொல்லிட்டு போ சொன்னா வெட்டிர மாட்டீங்களே நீ சொல்றத பொறுத்து இருக்கு உங்க பொண்ணே பொண்ணு கிட்ட வந்திருக்கேன் என்னது

இதுக்காக எங்க அண்ண கட்டிக்கிற மாட்டேன்னு நான் சொல்லுவாரு யாரு ஏங்க முதலாளி தான் நீ யாருக்குப்பா பொண்ணு கேட்டு வந்திருக்க டிவின்னு டெக் வச்சிருக்காரு அவரு தங்க டம் அட என்ன இது ஆவுன்னா காலைல விழுந்துட்டே முடிச்சிடறே முடிச்சிடுறே ஒண்ணு அவருக்கு தமுசனி எனக்கு பாப்லோ அட என்ன இது திரும்பவும் காலைல உழுகிற எந்திரே முடிச்சிருவான் என்ன கல்யாணம் ஆகிருக்கு முன்னாலயே மாமனார் மருமகால விட்றான் ஏதோ பேசி மடக்கிட்டான் போட்டுருக்கு ஏய் மாமனா நீ அவளை கட்டிக்கிடா உன்ன நான் வெட்டி அவள விதவி ஆய்க்கு அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா வேண்டாம் ஆய் மாப்பிள உம் சைச்சோவே கேட்கறேன் கல்யாணத்தை இப்போ வச்சிக்கலாம் ஏன் கல்யாணம் ஏன் பூஜை முன்னாடி பேசுகிற நீ உன்ன கட்டி கேட்கா மாப்பிள மாப்பிள யாருயா மாப்பிள அவதாய் உனக்கு மாப்பிள இல்லை தம்பி

ஹேய் ஹேய் ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெக்கப்படாத அந்த உறவுக்கு பெயர் என்ன பிடிச்சப்படாதும்மா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன என்னங்க ரொம்ப மொல்லமா பேசுறீங்க என்னது நான் மொல்லமா பேசுறேன் நான் கத்துறது கும்பகோணம் கோபுரமா இடிஞ்சு விழுந்திருக்க முடியும் பால நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் தானங்களை நான் குடிக்க முடியும் ஏன் நீ முதல்ல குடிச்சு சொல்லுங்க என்ன ஏடி ஒரு காது ஆ ஏய் காது கேட்காதா நான் ரெடிங்க சர்வால அடிச்சு போடுவேன்

அதுல வச்சோன்னு சொல்றீங்க தட்ஸ் ஃபைன் ஏன் பொண்ணோட வாள போறியா இல்லையா தொலைச்சிருவேன் நோ திஸ் இஸ் சிட்டிங் ஒன்லி டைவேஸ் டை வாள போறியா இல்லையா முடியாது முடியாது முடியாதா மொட்ட மண்டையா என்னமே ஆச்சு ஹலோ மை டெஸ்டிங் 1 2 3 சுத்த நமக்கு இதுதான் சந்திரப்போம்

நேரம் வச்சு வாங்க போய் தூங்கலாம் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அட நேரம் வச்சு வாங்க போய் தூங்கலாம் சாப்பாடு வேண்டாங்க அப்பனே முருகா தவண முறையில் டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்தில் என் தொழிலை ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்கணும் டிவியே ஷா யார் வாங்க ஷா ம் நீங்கள் கடை ஆரம்பிச்சிருக்கீங்கள்ல ஏன் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்குக்கெலாம் லைசென்ஸ் இருக்கா இந்த கேஷெக்ட்ரோ புதுசு தானே அப்படின்னு நினைக்கிறேனுங்க ம் வாங்க ஆமாங்க நீங்க யாருங்க நான் கஸ்டம்ஸ் இது கஸ்டம்ஸா உன் கடையில கஸ்டமரா சேர வந்திருக்க அதுக்கு என்ன சஸ்பென்ஸ் வேண்டி இருக்கு ஆமா நீ எங்க வேலை செய்யற நான் கஸ்டம்ஸ் ஆபீசர் டேய் மேல போடா கஸ்டம்ஸ் ஆபீசர் வீட்ல இந்த நாய குளிப்பாட்டுற வேலை டேய் டேய் போடா சிகரெட்ட போடா புண்ணாக்கு நாய் கழுவுற நாய்க்கு தெனாவிட்ட பாரு புகைய மூஞ்சியில் ஊதுறான் போடா

வழக்கமா கைய கட்டு புதுராக தே விட்டு கட்டு கோடி மேளம் கொட்டு இந்த ராசாவின் நெஞ்ச தொட்டு

இங்கே மண்டை போட்டானா சாவு செலவு நம்ம கிட்ட வந்துரும் அப்புறம் போலீஸ் கேஸ் வேற ஆகிடும் ஏ பக்கம் வை ஓடி போயிடற அங்கிள் நமக்கு என்ன தொழிலுங்க கறி வெட்டுறது எது குறி சொல்றதா கறி கறி வெட்டுறது கறின்னா இந்த ஆடெல்லாம் எடுத்துட்டு வந்து கட்டையில வச்சு நறுக்கு நறுக்குன்னு வெட்டுவாங்களா அதுங்களா அதேதான்

பத்து நேரம் எல்லாம் போடுவீங்களா வெள்ளிக்கிழமை போடுவோம் இது ஏன் நேரங்க நான் வர்ற நேரம் பார்த்து நீங்க ஊருக்குள்ள டிராயர் போடாம இருக்கீங்க வாங்க வாங்க அப்படி இருக்கட்டும் என்ன நீ பாத்தீங்களா ஏங்க ஒன்னு வெட்டிட்டீங்களா ரெண்டு வெட்டிட்டீங்களா அதுல என்ன கஞ்சி எல்லாத்தையும் வெட்டுங்க எங்க ஊருக்குள்ள நான் முத முத நுழைஞ்சு விடுனே இப்படி ஒரு பெரிய மனுஷன் சினேகம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப குடுத்து வச்சிருக்கேன் எப்படிங்க ஏறது இப்படி ஏறுங்க இப்படிங்களா ஆமா அப்படிதான் தூக்குங்க அதே மாதிரிதான் அப்படிதான் போடுங்க இழிச்ச வாய் போடுங்க காய் நல்ல காயா இருக்கும் போடுங்க ஆமா நல்ல காய் தான்

ஏங்க சட்ட ஓ சட்ட வேறையா மூணு நாளைக்கு இதோடவே இருக்குனு போடுவா